வணக்கம் தலைவா, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்குது. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் நீங்கள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பயிற்சி முடித்துருந்தீங்களா உங்களுக்கு இந்த ஜாப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் எயிட்டீன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்பிக்கிறதுக்கான டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. வாங்க என்னென்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா வேதியியல் பாடத்தில் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை படித்து அதே மாதிரி நீங்கள் கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை ப்ளஸ் முதுகலை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பயிற்சி, எம்எஸ்சி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருந்தீங்களா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேண்டிடேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லெவல் எயிட்டீன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபை மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படும் ஆவணம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட்டு, அதே மாதிரி டுவெல்த்து மார்க் ஷீட்டு கேட்டிருக்காங்க. இளங்கலை பட்டதாரி சான்று, அதே மாதிரி முதுகலை பட்டதாரி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. ஆசிரியர் பயிற்சி, அதாவது பிஎஸ் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி எம்எஸ் சர்டிஃபிகேட்டு, பிஎட் சர்டிஃபிகேட்டு, எல்லா செமஸ்டர் மார்க் ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கும் போது கண்டிப்பாக வச்சு அனுப்பணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு நிராகரிச்சிடும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அனுப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. நாள் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செயலாளர் இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி மேல்நிலைப்பள்ளி, அரியநாயகிபுரம், கடையநல்லூர் தாலுகா, தென்காசி மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே விண்ணப்பிச்சிருங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் தென்காசி மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் கொண்டு போய் கொடுங்க. இல்லை தூரமாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் அனுப்புங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ண உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்களா நம்மளுடைய சேனலில் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ண விடுங்க. Thanks for வாட்சிங்.